குப்பி வீரண்ணா அப்படின்னு ஒரு பிரபல நாடக கம்பெனி இருக்கு. அந்த நாடக கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வீரண்ணான்னு ஒருத்தர் இருக்காரு. சம்சார நௌகா அப்படின்னு நாடகத்தை போடுறாரு. அந்த நாடகத்தை பார்க்க வந்தவர் யாருன்னா மைசூர் திவான் மிஸ்ரா. தலைவரை பார்த்து, சார் உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கலாம்னு வந்தேன். பக்கத்தில் MGR உக்கு ஏற்ற மாதிரி கதை அமைக்கிறாங்க. அந்த படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். karnataka வில் குப்பி வீரண்ணா அப்படின்னு ஒரு பிரபல நாடக கம்பெனி இருக்கு. அந்த நாடக கம்பெனியில் பார்த்தீங்கன்னா வீரண்ணான்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் கச்சிதமாக பொருந்தக்கூடியவர். அப்பொழுது ஒரு பிரபல நாடகத்தை போடுறாரு. அந்த நாடகத்தில் அவருடைய கதாபாத்திரம் மகாராஜா கதாபாத்திரம். அப்பொழுது அந்த நாடகத்தை பார்க்க மகாராணி வராங்க. அவரை பார்த்தவுடன் அசந்து போய் நின்று விட்டாராம். ஏன்? மகாராஜா மாதிரி இருந்தாருன்னு. அதன் பிற்பாடு அந்த நாடகத்தையே தடை போட்டு விட்டார்களாம். அதன் பிற்பாடு சம்சார நௌகா அப்படின்னு நாடகத்தை போடுறாரு. அந்த நாடகத்தை பார்க்க வந்தவர் யாருன்னா மைசூர் திவான் மிஸ்ரா. அவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து போயிடுறாரு. இவர் கேட்கிறாரு, யாரு அந்த வீரண்ணான்றவர், உங்களுக்கு இந்த நாடகம் பிடிக்கவில்லையான்னு. இல்லைங்க, நீங்கள் ஏற்று நடித்து கொண்டிருக்க கதாபாத்திரம் சோகமான கதாபாத்திரம், எனக்கு அழுகையே வந்து விட்டது. அப்படி தத்ரூபமாக நடிகர் யார்? மரியாதைக்குரிய பந்துலு ஐயா அவர்கள். அவர்தான் அந்த நபர். சரியா? அவர் என்ன பண்றாரு, தீன் tamil திரையுலகங்கள் நிறைய தமிழ்ல கொண்டு வந்திருக்காரு, நிறைய படங்கள். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதன் பிற்பாடு தலைவரை பார்க்க வராரு. அதன் பிற்பாடு தலைவரை பார்த்து, சார் உங்களை வச்சு ஒரு படம் எடுக்கலாம்னு வந்தேன். தலைவர் கேட்கிறாரு, ஏன் தம்பியை விட்டு வந்தீங்க? இல்லை, நானும் அவரும் உடலும் உயிருமா ஒன்னாதான் இருக்கிறோம், இருந்தாலும் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன். தலைவர் என்ன சொல்றாரு, அவங்க அம்மாவும் எனக்கு அம்மா தான், ஆகவே அவங்களுக்கு நான் கெடுதல் செஞ்சு கொடுக்கக்கூடாது நினைக்கக்கூடாது, அதுக்காக தான் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நானும் அவரும் ஒன்றா தான் இருக்கிறோம், இருந்தாலும் உங்களை வச்சு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னாரு. சரி சொல்லிட்டு கதை விவாதம் போயிட்டே இருக்கு. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR உக்கு ஏற்ற மாதிரி கதை அமைக்கிறாங்க. அந்த படம் தான் ஆயிரத்தில் ஒருவன். அதாவது நிறைய படம் எடுப்பாங்க. அந்த படத்தை பார்த்தா செலவுகள்லாம் திரையில தெரியாது. ஆனால் puratchi thalaivar mgr படத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவு பண்ணாலும் அது திரையில அற்புதமாக தெரியும். அந்த படம் பிரம்மாண்டமான திரைப்படம் ஆயிரத்தில் ஒருவன். கதாநாயகியார் puratchithalaivi amma அவர்கள். இந்த படம் பார்த்தீங்கன்னா கோவாவில் நாற்பது நாள் ஷூட்டிங் போகுது. அதன் பிற்பாடு puratchithalaivi amma பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் காலையில் ஆறு மணிக்கே வந்துடுவாங்களாம். தலைவருக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அம்மாவை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையாக இருந்தாலும் கரெக்டாக அந்த பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுவாங்க. முக்கியமாக அந்த ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. அதன் பிற்பாடு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அதன் பிறகு அடிமை பெண் படத்துல தீவிரமா கவனம் செலுத்துறாரு. பொதுவா நிறைய படங்கள்ல தலைவர் தான் குருவா இருப்பாரு. ஆனால் அடிமை பெண் படத்துல தலைவருக்கு குரு யாரு? puratchithalaivi amma அவர்கள். தலைவர் பார்த்தீங்கன்னா முதுகு கூன் வளைஞ்சு இருப்பாரு. அம்மா அவங்க எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி சண்டை போடணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அம்மா தான் குரு. அதுல அது சில பேர் கேட்டாங்களாம், சார் இது வந்து மக்கள் ஏற்றுப்பாங்களான்னு. கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சேலஞ்ச் பண்ணாராம். அதன் பிற்பாடு அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. தலைவர் அம்மா வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். என்ன படம்? அடிமை பெண்.